நாம் நம்முடைய வீடுகளை எப்படியெல்லாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். பெரும்பாலும் நம்முடைய வீடுகளை நாங்களாம் எப்படி அமைச்சிக்கிறோம்? சொந்தமான வீடோ அல்லது வாடகையான வீடோ, நம்முடைய வீடுகள் நம்முடைய வசதிக்கேற்ப சொகுசுக்கேற்ப. ஆனால் மார்க்கம் கற்றுத் தருகிறது, உங்கள் வீடுகளிலே கொள்கை ரீதியாக மார்க்கம் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வ யௌம பாலு லாலிமு அலா யதிஹி, அந்நாளில் அநீதி இழைத்தவன் தன்னுடைய கைகளை கடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாள். அறிவுரை எனக்கு கிடைத்த பின்பும் அதை விட்டு என்னை அவன் கெடுத்து விட்டாரே, ஷைத்தான் என்னை கெடுத்துட்டான். உங்கள் வீடுகளிலே நீங்கள் நுழையும் பொழுது உங்கள் மீதே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். பல முஸ்லிம்களுக்கு சலாமிற்கான அர்த்தமே விளங்காமல் இருக்கிற. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் மற்றும் நம் மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்றலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணிலடங்காத ஏராளமான அருட்கொடைகளை வாரி இறைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பேசும் பொழுது, வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா, அல்லாஹ் உங்கள் வீடுகளில் உங்களுக்கு அமைதியை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளை பட்டியலிடுகின்ற ஒரு வசனத்திலே அதில் முதல் வாசகமாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான், வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா, அல்லாஹ் தான் உங்கள் வீடுகளில் உங்களுக்கு அமைதியை நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கிய அருட்கொடைகளில் ஒன்றான வீடை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான். இதை இயற்கையாகவே பல தருணங்களிலே நாம் உணர்ந்தும் இருக்கிறோம். நம்ம இருக்கக்கூடிய வீடு வாடகை வீடோ அல்லது சொந்த வீடோ, நாம் அதிகாரம் படைத்த அந்த வீட்டில், நாம் உரிமை படைத்த அந்த வீட்டில் நமக்கென்று ஒரு நிம்மதியை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. பல தருணங்களை நாம் அதை உணர்ந்தும் இருப்போம். பல வேலைகளுக்காக பல்வேறு விஷயங்களுக்காக வெளியூருக்கு செல்கின்ற நாம், வெளியிடங்களுக்கு செல்கின்ற நாம், நம் வீட்டை விட வசதிகள் நிறைந்த சொகுசுகள் நிறைந்த இடத்திலே தங்கினாலும் அதைவிட வசதிகள் குறைந்த சொகுசுகள் குறைந்த ஆடம்பரங்கள் குறைந்த நம்முடைய வீட்டிற்கு வரும் பொழுது நாம் உணர்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அதான் அல்லாஹ் சொல்றான், இந்த விஷயத்தை நான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன், அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளில் ஒன்றாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் சொல்கிறார்கள் ஒரு தருணத்திலே, அர்பஹும் மின ஷஹாதா, ஒரு மனிதனிற்கு வழங்கப்பட்ட நன்மையான விஷயங்களில் 4 இருக்கிறது சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்அத்து சாலிஹ், நல்ல சாலிஹான மனைவி அமைவது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்களில் ஒன்று. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல் ஜாரு சாலிஹ், நல்ல அண்டை வீட்டார்கள் அமைவது என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்களில் ஒன்று. வல் மர்கபுல் ஹனி, நல்ல வாகனங்கள், ஒருவர் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் நல்லதாக அமைவது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்களில் ஒன்று. வல் மஸ்கினூல் வல் வாசி, ஒரு விசாலமான நல்ல வீடு அமைவது என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்களில் ஒன்றாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த 4 விஷயங்களை பட்டியலிடுகிறார்கள். ஒரு விசாலமான வீடு என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்களில் ஒன்றாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் விளக்குகிறார்கள் என்று சொன்னால், நாம் நம்முடைய வீடுகளை எப்படியெல்லாம் அமைத்து கொண்டிருக்கிறோம்? பெரும்பாலும் நம்முடைய வீடுகளை நாங்கள்லாம் எப்படி அமைச்சிக்கிறோம்? சொந்தமான வீடோ அல்லது வாடகையான வீடோ, பல்வேறு நபர்களுடைய கனவுகள் சொந்த வீடாக அமைய வேண்டும் என்று இருக்கிறது. சிலருக்கு அல்லாஹ் அதை நிறைவேற்றியும் தருகிறான், சிலருக்கு நிறைவேற்றாமலும் இருக்கிறான். ஆனால் நாம் வசதி படைத்த, நாம் உரிமை படைத்த நம்முடைய வீட்டை எப்படியெல்லாம் அமைச்சுக்கிறோம்? நம்முடைய வீடு தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நம்முடைய வீடுகள் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நம்முடைய வீடுகள் அழகானதாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நம்முடைய வீடுகள் நம்முடைய வசதிக்கேற்ப, சொகுசுக்கேற்ப, ஆடம்பரத்துக்கேற்ப நம்முடைய அம்சங்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இப்படியெல்லாம் நம்முடைய வீடுகளை கட்டி எழுப்புகிறோமே, நம்முடைய வீடுகளை அமைத்துக் கொள்கிறோமே, பாதுகாப்பு மிக்கதாக, உறுதி மிக்கதாக, அழகு மிக்கதாக, தூய்மை மிக்கதாக, இப்படி பல்வேறு விஷயங்களை மையப்படுத்தி நம்முடைய வீடுகளை அமைக்கின்ற நாம், அல்லாஹ்வை நம்புகின்ற நாம், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டிருக்க நாம், மார்க்கம் கற்றுத்தந்த அம்சங்களை வீடுகளிலே கடைபிடிக்கிறோமா?
கொள்கை ரீதியாக, ஒழுக்கம் ரீதியாக, பேணுதல் ரீதியாக மார்க்கம் பல்வேறு வரம்புகளை வீடுகளிலே கடைபிடிக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறதே, அதை கற்றிருக்கிறோமா? வீடுகளிலே பேண வேண்டிய ஒழுங்குகளை சரியான முறையிலே அனைவரும் வீட்டில் உள்ள குடும்பத்தினர் பேணுகிறோமா என்பதை பார்க்கிறோமா? பெரும்பாலும் நாம் அதில் கவனம் செலுத்துவதில்லை. பெரும்பாலும் நாம் அதில் அக்கறை செலுத்துவதில்லை. மார்க்கம் பெரும்பாலான விஷயங்களை வீடுகளிலிருந்து ஆரம்பம் செய்ய சொல்கிறது. ஏன் என்று சொன்னால் வீடுகளில் உருவாகின்ற சிந்தனை தான் வெளியிலே பிரதிபலிக்கும். வீடுகளிலே உருவாகின்ற சிந்தனை தான் வெளியிலே செயலாக மாறும். அதனால் மார்க்கம் கற்றுத் தருகிறது, உங்கள் வீடுகளிலே கொள்கை ரீதியாக, மார்க்கம் ரீதியாக, ஒழுக்க ரீதியாக சில பேணுதல்களை நீங்கள் வீடுகளிலே பேண வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் வீடுகளை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், மசலு பைத்தில்லசி யஸக்ருல்லாஹ ஃபீஹி, அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற வீட்டிற்கும், வல் பைத்தில்லசி லா யஸக்ருல்லாஹ ஃபீஹி, அல்லாஹ்வை நினைவு கூறப்படாத வீட்டிற்கும் உள்ள உதாரணம் என்ன தெரியுமா? மசலுல் ஹை வல் மைத், ஒரு உயிருள்ள உயிரோட்டமான நிலைக்கும் மையத்தான நிலையிற்கும் உள்ள உதாரணம் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற வீட்டிற்கும் நினைவு கூறப்படாத வீட்டிற்கும் உள்ள உதாரணம். நீங்க அல்லாஹ்வை நினைவு கூறுகிறீர்கள் என்று சொன்னால், உங்கள் வீட்டிலே அல்லாஹ்வை நினைக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த வீடு அல்லாஹ்வின் பார்வையிலே, மார்க்கத்தின் பார்வையிலே, அல்லாஹ்வுடைய தூதருடைய பார்வையிலே உயிரோட்டமான ஹயாத்தான நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு வீடு. நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யவில்லை என்று சொன்னால், அந்த வீடுகள் அல்லாஹ்வினுடைய பார்வையிலே, அல்லாஹ்வுடைய தூதருடைய பார்வையிலே, மார்க்கத்தின் பார்வையிலே செத்த பிணத்திற்கு சமம். அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மசலு ஹய்யி வல் மையித். இன்றைக்கு நம்முடைய வீடுகள் எது போன்று இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்க. நம்முடைய வீடுகள் மார்க்கத்தின் பார்வையிலே உயிரோட்டமாக நிலையில் இருக்கிறதா, அல்லது மார்க்கத்தின் பார்வையிலே செத்த சமாதியாக இருக்கிறதா? இன்னைக்கு நம்முடைய வீடுகளில் எதை பற்றியெல்லாம் பேசுகிறோம்? நாம் இருக்கக்கூடிய நேரங்களிலே காலை எழுந்தது முதல் இரவு தூங்கச் செல்கின்ற வரை எதை பற்றியெல்லாம் விவாதிக்கிறோம், பேசுகிறோம். காலைல எந்திரிச்ச உடனே டீ பேசுகிறோம், ஸ்நாக் பற்றி பேசுகிறோம், காலைல டிஃபன் என்ன பண்ணணும்னு பேசுகிறோம், அந்த டிஃபனில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை பற்றி பேசுகிறோம், மதியத்திற்கு என்ன உணவு என்று திட்டம் தீட்டுகிறோம், நம்முடைய வெளியில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறோம், வியாபாரத்தை பற்றி பேசுகிறோம், வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமாக, எதிர்காலம் சம்பந்தமாக பேசுகிறோம். இப்படி ஒரு நாளில் பல விஷயங்களுக்காக செலவழிக்கின்ற நாம் நம்முடைய வீடுகளிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக நாம் செலவழிக்கின்ற நேரம் எவ்வளவு?
நினைவு கூறுகிறோமா? அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோமா? மார்க்கத்தை பற்றி பேசுகிறோமா? வீட்டில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது, உங்கள் வீடுகள் ஆடம்பரத்தில் திளைத்திருந்தாலும் கூட, வசதிகளில் குவிந்திருந்தாலும் கூட, அனைத்து சொகுசுகளும் ஏற்பட்டிருந்தாலும் கூட, அழகான முறையிலே, தூய்மையான முறையிலே, அற்புதமான முறையிலே, மக்கள் மெச்சுகின்ற அளவிலே உங்களுடைய வீடுகள் அமைந்திருந்தாலும் சரியே, உங்கள் வீடுகளிலே நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வை நினைக்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வை திக்ர் செய்யவில்லை என்று சொன்னால், அந்த வீடுகள் அல்லாஹ்வின் பார்வையிலே, மார்க்கத்தின் பார்வையிலே செத்த பிணத்திற்கு சமம். நீங்கள் எந்த அலங்காரங்களை செய்து வித்தாலும் அது பிணத்திற்கு செய்கின்ற அலங்காரங்களை போன்று. வசதிகள் குறைந்த, ஆடம்பரங்கள் குறைந்த ஓலை குடிசை வீடாக இருந்தாலும் சரி, அதிலே நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால், அல்லாஹ்வை சிக்கிர் செய்தால், அல்லாஹ்வை நினைத்தால், அந்த வீடு மார்க்கத்தின் பார்வையிலே, அல்லாஹ்வின் பார்வையிலே உயிரோட்டமான வீடு. இன்றைக்கு நம்முடைய வீடுகளினுடைய நிலை எவ்வாறு இருக்குது? கடைபிடிக்கிறோமா? பேசுகிறோமா? மார்க்கத்தை பற்றி, அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய வசனங்களை பற்றி, அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக குடும்பத்தோடு ஒரு நேரத்தை நாம் ஒதுக்குகிறோமா? எப்படியெல்லாம் நம்முடைய வீடுகளை கட்டமைக்கிறோம்? மழை பெய்தால் வெள்ள நீர் உள்ள வரக்கூடாது. இன்னும் விஞ்ஞானம் உயர்ந்து விட்ட நேரத்திலே நிலநடுக்கமே வந்தாலும் நம்முடைய வீடுகள் இடிந்து விடக்கூடாது. எவ்வளவு திட்டம் தீட்டி கட்டுகின்ற வீட்டிலே இந்த விஷயங்களை கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் மார்க்கத்தின் அடிப்படையில் என்னவென்று விளங்கிக் கொள்ளுங்கள். இதற்கு நாம் என்ன செய்யணும்? ஏதோ பயானில் சொல்லிட்டாங்க, நாம் அல்லாஹ்வை நினைவு கூறணும் என்று இன்றைக்கு கேட்டுவிட்டு ஒரு நாள் நினைவு கூறிட்டு கலந்து சென்றுமா? ஒரு முக்கியமான விஷயத்தை வீட்டிலே முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் எப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்று கூடி முடிவெடுக்கணும்னு ஒரு முடிவு எடுப்போம், அது போன்று நாம் முடிவு செய்ய வேண்டும். நாம் ஒரு நேரத்தில் ஃபஜருக்கு முன்னோ அல்லது ஃபஜருக்கு பின்னோ அல்லது இரவு தூங்கச் செல்வதற்கு முன்னோ ஒரு 5 நிமிஷமோ 3 நிமிஷமோ எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சிலவற்றை பேச வேண்டும், அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். இதற்கான முயற்சிகளை நாம் அன்றாடம் வாழ்க்கையிலே செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு வசதிகள் இருந்த வீடாலும் அல்லாஹ்வினுடைய பார்வையிலே செத்த பிணத்திற்கு சமம்.
அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் வீடிலே பேண வேண்டிய சில விஷயங்களை கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய வீடுகளை திறக்கும் பொழுதும் உங்களுடைய வீடுகளை மூடும் பொழுதும் உங்கள் வீடுகளிலே உணவுகளை உட்கொள்ளும் பொழுதும் பிஸ்மில்லா என்று சொல்லி உங்களுடைய வீட்டை பூட்டுங்கள், பிஸ்மில்லா என்று சொல்லி உங்களுடைய வீட்டுகளை திறக்குங்கள், பிஸ்மில்லா என்று சொல்லி உங்கள் வீடுகளிலே உண்ணக்கூடிய உணவுகளை உட்கொள்ளுங்கள். இப்படி உணவுகளை உட்கொண்டால் செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், இப்படி நீங்கள் பிஸ்மில்லா என்று சொல்லி வீட்டை திறந்தால், பிஸ்மில்லா என்று சொல்லி வீட்டை அடைத்தால், பிஸ்மில்லா என்று சொல்லி வீடுகளிலே உணவுகளை உட்கொண்டால், வகால ஷைத்தான், ஷைத்தான் சொல்வான், தன்னுடைய சகாக்களிடத்திலே சொல்வான், லாம ஃபித்தலக்கும் வல் அஷா, இன்றைய தினத்தில் உங்களுக்கு தின்பதற்கு உணவும் இல்லை, தங்குவதற்கு இடமும் இல்லை சொல்கின்றவன் யார்? ஷைத்தான். இதிலிருந்து என்ன விளங்குது? பிஸ்மில்லா என்று சொல்லி பூட்டி, பிஸ்மில்லா என்று சொல்லி திறந்து, பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிடும் பொழுது ஷைத்தான் உணவும் இல்லை தங்க இடமும் இல்லை என்று தன்னுடைய சகாக்களிடத்திலே சொல்வான் என்று சொன்னால், பிஸ்மில்லா என்று சொல்லி துறக்கவில்லை என்று சொன்னால், பிஸ்மில்லா என்று சொல்லி வீட்டை பூட்டவில்லை என்று சொன்னால், வீட்டிலே பிஸ்மில்லா என்று சொல்லி உணவுகளை உட்கொள்ளவில்லை என்று சொன்னால், நீங்கள் ஷைத்தானுக்கு தங்க இடமும் தருகிறீர்கள், ஷைத்தானுக்கு உண்ண உணவும் தருகிறீர்கள். இன்றைக்கு இந்த பண்புகளை வீடுகளில் நாம் கடைபிடிக்கிறோமா? பெரும்பாலும் சொல்லுவாங்க, யார் கூட பழகிறியோ யார் கூட இருக்கிறியோ அவனுடைய பண்புகள் தான் உன்னிடத்திலே பிரதிபலிக்கும், அவனுடைய செயல்களாக இருக்கும் என்று சொல்வார்கள். அப்ப நம்ம பிஸ்மில்லா சொல்ல மறந்தோம்னா ஷைத்தானுக்கு உணவு போட்டு ஷைத்தானுக்கு தங்க இடம் கொடுத்து கூட்டாளிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இயற்கையாகவே ஷைத்தான் நம்முடைய இரத்த நாளங்களெல்லாம் புகுந்து நம்முடைய எண்ணங்களெல்லாம் புகுந்து நம்மை வழிகெடுக்க நினைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவன் அவன். நம்ம பிஸ்மில்லா சொல்லன்னா சாப்பாடும் கொடுத்து உண்ண உணவும் கொடுத்து தங்க இடமும் கொடுத்து அவனோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவனுடைய பண்புகள் நம்மிடத்தில் பிரதிபலிக்காதா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வ யௌம பாலு லாலிமு அலா யதிஹி, அந்நாளில் அநீதி இழைத்தவன் தன்னுடைய கைகளை கடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாளில், குழப்பமான நேரத்தில் இக்கட்டான நேரத்தில் சிலர் நகம் கடிக்கக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் ஒருவரை பற்றி சொல்கிறான், மறுமையிலே அவன் படுகின்ற சங்கடங்களை பற்றி சொல்கிறான், அநீதி இழைத்தவன் தன்னுடைய கரங்களை கடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாளில், அவ்வளவு இக்கட்டான சூழலில் இருக்கக்கூடிய நாளில் அவன் சொல்வான், யா லைத்தனி தஹத்துசு மா ரசூலுன் சபீலா, நான் என் தூதரோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருக்க கூடாதா? யா வயலத்தனி லைத்தனி லம் துஹிசு ஃபுலான கலீலா, நான் இன்னாரை உற்ற நண்பனாக ஆக்கியிருக்க கூடாதா? லகது அல்லினி அன் ஜிக்கிர பாதி இது ஜானி, அறிவுரை எனக்கு கிடைத்த பின்பும் அதை விட்டு என்னை அவன் கெடுத்து விட்டான். யாரு? ஷைத்தான் என்னை கெடுத்துட்டான். மறுமையில புழங்கக்கூடிய நபர் சொல்கிறான், கைகளை கடித்துக் கொண்டு சொல்கிறான், நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருக்க கூடாதா? அறிவுரை கிடைத்த பின்பும் நான் இன்னாரை உற்ற நண்பனாக ஆக்கி கொண்டேனே, இன்னாரை கூட்டாளி ஆக்கிக்கிட்டேனே, அவன் என்னை வழிகெடுத்து விட்டான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வக்கான ஷைத்தானுலில் இன்சானி குலூலா. ஷைத்தான் மனிதனுக்கு நன்றி கெட்டவனாக, துரோகம் செய்கிறவனாக இருக்கிறான். அப்போ நம்ம என்ன விளங்கணும்? நம்ம பிஸ்மில்லா என்று சொல்லி நம்முடைய வீட்டை திறக்கவில்லை என்று சொன்னால், பிஸ்மில்லா என்று சொல்லி வீட்டை பூட்டவில்லை என்று சொன்னால், பிஸ்மில்லா என்று சொல்லி உணவுகளை நாம் வீட்டிலே உட்கொள்ளவில்லை என்று சொன்னால், ஷைத்தானோடு பங்காளியாக கூட்டாளியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெற ஆன்மீக ரீதியாக மார்க்கம் ரீதியாக சொல்லித்தரப்படுகின்ற பண்புகள் விஷயங்கள் இதெல்லாம். இதையெல்லாம் நம்ம பேணி நடக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து நம்முடைய வீடுகளில் பேண வேண்டிய ஒழுங்குகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நீங்கள் வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுது சலாம் சொல்லி நுழையுங்கள். இந்த பழக்கம் நம்மிடத்தில் இருக்குதா? அண்டை வீட்டாருக்கு மற்ற வீட்டுகளுக்கு செல்லும் பொழுது சலாம் சொல்லி அனுமதி பெற்று நுழைய வேண்டும். அது மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய வழிமுறைகள். நம்முடைய வீட்டிற்கு சென்றாலும் சலாம் சொல்லி நுழைய வேண்டும் என்று மார்க்கம் கற்றுத் தருகிறது. இந்த விஷயங்களை நாம் பேணி நடக்கிறோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஃபைஸ் தகல்தும் புயூத்தன் ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும். உங்கள் வீடுகளிலே நீங்கள் நுழையும் பொழுது உங்கள் மீதே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். சலாம்ங்கிறது என்ன? பல முஸ்லிம்களுக்கு சலாமிற்கான அர்த்தமே விளங்காமல் இருக்கிறார்கள். சலாம் என்பது எவ்வளவு அழகிய பிரார்த்தனை என்பது தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய சாந்தி அமைதியும் அருளும் அபிவிருத்தியும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. பலருக்கு சலாம் சொல்கின்ற நாம் நம்முடைய வீடுகளில் நுழையும் பொழுது நம் மீதும் நம்முடைய வீட்டாரின் மீதும் சலாம் சொல்கின்ற வழக்கத்தை நாம் வைத்திருக்கிறோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கற்றுத் தருகிறான், ஃபைஸ் தகல்துமு புயூதன் ஃபஸ்லிமு அலா அன்ஃபுசிக்கும். உங்கள் வீடுகளில் நுழையும் பொழுது உங்கள் மீதே நீங்கள் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அந்த சலாம் எத்தகையது தெரியுமா? தஹித்து மின் இந்தில்லாஹி முபாரக்கன் தய்யிபா. அது அல்லாஹ்விடமிருந்து பாக்கியமிக்க தூய்மையான காணிக்கையாக இருக்கிறது. சலாம்ங்கிறது சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அது அல்லாஹ்விடமிருந்து பாக்கியம் பொருந்திய தூய்மையான காணிக்கையாக பிரார்த்தனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் இந்த பண்புகளை நாம் வைத்திருக்கிறோமா?
நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய வீட்டிற்காக சலாம் சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து நுழைய வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்தில் வருதா? நாமளும் அவசர அவசரமாக போவோம், நாமும் அவசர அவசரமாக வருவோம். போகும்போது ஒரு சலாம் இல்லை, வரும்பொழுது ஒரு சலாம் இல்லை. நம்மை பார்த்து நம்முடைய பிள்ளைகளும் கற்கிறார்கள், சலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை போல இருக்கு. நம்முடைய வீடுகள் நாம் செய்வதை போன்றுதான் நம்முடைய பிள்ளைகள் செய்வார்கள் என்பதை நாம் உணராமல் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய தவறுகள் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் பிரதிபலிக்குது. பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வீடுகளிலே நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள், நாம் மக்களிடம் நடந்து கொள்கின்ற முறைகள், நம்முடைய பண்புகள், சிறு பிள்ளையிலிருந்து பார்க்கக்கூடிய பிள்ளைகள் அதை அவருடைய ரோல் மாடலாக பார்ப்பார்கள், அதை அவருடைய வாழ்க்கையிலே பிரதிபலிப்பார்கள். பிள்ளைகளுக்கு முன்னால் பேசும் பொழுது பேச்சுகளிலே கவனம் இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு முன்னால் நம்முடைய செயல்களில் கவனம் இருக்க வேண்டும். பெரும்பாலும் அதெல்லாம் நம்ம கவனிக்கிறது இல்லை, அதில் கவனம் செலுத்துறது இல்லை. இது எல்லாம் வீடுகளிலே பேண வேண்டிய ஒழுங்குகள், ஒழுங்குமுறைகள். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், வஜஅலு ஃபீ புயூத்திக்கும் மின் ஸலாத்திக்கும், உங்கள் வீடுகளிலே சில நஃபிலான தொழுகையை தொழுங்கள். அப்படி தொழவில்லை என்று சொன்னால் வத்தக்கிதுஹா குபூரா, அந்த வீடுகளிலே தொழாமல் உங்களுடைய வீடுகளை சவக்குழிகளாக, மண்ணறைகளாக ஆக்கி விடாதீர்கள். ஆண்கள் பள்ளிக்கு வந்து தொழணும், சிறப்பு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி காட்டி தந்திருக்கிறார்கள்? நஃபீலான சில சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுகை நிறைவேற்றுங்கள். அப்படி தொழவில்லை என்று சொன்னால் உங்களுடைய வீடுகள் சவக்குழிக்கு சமம், மண்ணறைக்கு சமம், கபருக்கு சமம். எத்தனை நபர்கள் வீடுகளிலே தொழக்கூடிய வழக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள்? அந்த விஷயங்களை பேணுகிறோமா? வீட்டில் தொழு, நாமும் தொழுது நம்முடைய மனைவியும் தொலை வைத்து பிள்ளைகளும் தொழ ஏவி இருக்கிறோமா? பள்ளியில வரோம், தொழுறோம், போயிடுறோம். சிலர் அதுவும் கடைபிடிக்கிறது இல்லை. ஆனால் வீடுகளிலே தொழுகை நடக்கிறதா என்று கவனம் செலுத்துகிறோமா? அப்படி தொழவில்லை என்று சொன்னால் உங்கள் வீடு மண்ணறைக்கு சமம், சவக்குழிக்கு சமம் என்று சொன்னால் அந்த வீடு எப்படிப்பட்ட வீடாக இருக்கும் மார்க்கத்தின் பார்வையிலே? மேலும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், உங்கள் வீடுகளிலே குர்ஆன் ஓதப்படாமல் அந்த வீடுகளை மண்ணறையாக, சவக்குழிகளாக, கபரஸ்தானாக ஆக்கிவிடாதீர்கள்.
எத்தனை வீடுகளில் இன்றைக்கு குர்ஆன் ஓதப்படுகிறது? ஒரு காலம் இருந்தது, ஃபஜருடைய நேரங்களிலோ மகரிபுடைய நேரங்களிலோ முஸ்லீம் முஹல்லாக்களுக்குள் நுழைந்தால் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தங்கள் வெளியே கேட்கும். இன்னைக்கு அந்த சத்தங்கள்லாம் இருக்கிறதா? கேட்கிறதா? கேட்கிறது. எந்த சத்தம் கேட்கிறது? தொலைக்காட்சி பெட்டிகளின், சினிமாகளின், பாடல்களின், சீரியல்களின் வசனங்களும் இசைகளும் தான் இன்னைக்கு கேட்கக்கூடிய முஸ்லிம் முஹல்லாக்களாக மாறி இருக்கிறதே. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எச்சரித்தார்களே, உங்கள் வீடுகளை குர்ஆன் ஓதாத சவக்குழிக்களான வீடுகளாக மாற்றி விடாதீர்கள் என்று சொன்னார்களே. இன்றைக்கு நம்முடைய வீடுகள் எப்படி மாறி போயிருக்குது? குடும்ப தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இதிலெல்லாம் கவனம் செலுத்துகிறீர்களா? நீங்கள் இது போன்ற மார்க்க வரம்புகளை, குர்ஆன் மார்க்க வரம்புகளை உங்களுடைய வீடுகளிலே பேணி நடக்க வேண்டும். அதன் மூலம்தான் உங்கள் வீடு மார்க்கம் ரீதியாக, ஒழுக்கம் ரீதியாக, கொள்கை ரீதியாக ஒரு உறுதிமிக்க வீடாக இருக்க முடியும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், உங்கள் வீடுகளிலே நாய்களை விட்டும் உருவ படங்களை விட்டும் தூரமாக்கிக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால், யாருடைய வீடுகளிலே நாய் இருக்கிறதோ, யாருடைய வீடுகளிலே புகை படங்கள் உருவங்கள் இருக்கிறதோ, அந்த வீட்டிலே ரஹமத்தான மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். இன்றைக்கு பல்வேறு முஸ்லீம் குடும்பங்களிலும் ஃபேஷன் ஆயிட்டு இருக்கு. என்ன? தன்னுடைய போட்டோவை, தன்னுடைய மனைவியுடைய போட்டோவை, பிள்ளைகளுடைய போட்டோவை, பெற்றோர்களுடைய போட்டோவை பெரிய ஃப்ரேம் செஞ்சு ஹாலில் வீட்டில் அழகாக ஆடம்பரமாக மாற்ற வேண்டும். நீங்கள் அப்படி மாற்றினீர்கள் என்று சொன்னால் ரஹமத்தான அருள் நிறைந்த மலக்குகள் உங்களுடைய வீடுகளுக்கே நுழைய மாட்டார்களே. அதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கிறோமா? அதையெல்லாம் கவனம் செலுத்துறோமா? கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் மாட்டியிருக்கக்கூடிய காலண்டரில் ஏதாவது உருவம் இருக்குதா? வேறு இன்ன பொருள்கள் ஏதாவது ஒன்று மாட்டியிருக்கிறோம், அதுல உருவம் இருக்குதா? ஒரு முஸ்லீம் அதையெல்லாம் பார்த்து கவனம் செலுத்த வேண்டும். இஸ்லாம் பல்வேறு வரம்புகளை, ஒழுக்கங்களை, கொள்கை ரீதியான விஷயங்களை வீடுகளிலே பேண கற்றுத்தருகிறது. அதையெல்லாம் நாம் வீடுகளிலே கவனிக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறாத வீடு மண்ணறைக்கு சமம். அல்லாஹ்வை நினைவு கூறாத வீடு மையத்திற்கு சமம். தொழாத வீடு மண்ணறைக்கு சமம். குர்ஆன் ஓதப்படாத வீடு சவக்குழிக்கு சமம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய வீடுகளிலே குர்ஆன் ஓதுவதன் மூலம், நம்முடைய வீடுகளிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலம், நம்முடைய வீடுகளிலே அல்லாஹ்வை தொழுகிற விதத்தின் மூலம் நம்முடைய வீட்டை கொள்கை ரீதியாக, மார்க்கம் ரீதியாக பலம் பொருந்திய வீடாக அல்லாஹ் அமைத்து தருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பேசும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, கு அன்ஃபுசிக்கும் வ அஹலிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக்கொள்ளுங்கள். வக்கூதுஹன் நாசு வல் ஹிஜாரத்து ஏன் என்று சொன்னால் அதன் எரிபொருட்கள் கெட்ட மனிதர்களும் கற்களுமாகவே இருக்கிறார்கள். மலாய்க்கத்து ஹிலாத்தன், கடுமையும் கொடூரமும் கொண்ட வானவர்கள் அதில் உள்ளனர் என்று நரகத்தை பற்றி பல்வேறு எச்சரிக்கைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் பயன்படுத்துகின்ற வார்த்தையை பாருங்கள். யாஹி வல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, கு அன்ஃபுசிக்கும் அஹலிக்கும் நாரா, உங்களை நரகத்திலிருந்து காத்துக்கொள்ளுங்க, உங்கள் குடும்பத்தினரை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்க. ஏன் என்று சொன்னால் அதில் கெட்ட மனிதர்களும் கற்களுமே எரிபொருட்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே எச்சரிக்கை செய்கிறான். நம் வாழக்கூடிய உலகத்திலே, இந்த உலகம் நிரந்தரமற்ற நிலையில்லா ஒரு உலகத்திலே நாம் நம்முடைய குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்றால் நாம் அமைதியாக இருந்துருவோமா? நம்முடைய வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைனாட்டியும், இல்லை ஏதாவது ஒரு விபத்துனா, இல்லை அவருக்கு ஏதாவது ஒரு பாதிப்புனா எப்படி அவர்களுக்கு கவனம் செலுத்தி ஆலோசனைகள் வழங்குவோம்? அவர்கள் மீது அக்கறைப்பட்டு அவர் குணமாக எவ்வளவு முயற்சிகள் செய்வோம்? இப்படி இந்த உலக வாழ்க்கைக்கு இவ்வளவு கவனம் செலுத்துகின்ற நாம் நாளை மறுமையிலே நம் குடும்பத்தினர் ஒருவர் நஷ்டவாளியாகி நரகத்திலே போய் விழுந்துவார்கள் என்று சொன்னால் அதை நம்மால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நம்முடைய பிள்ளை நம் கண்ணுக்கு முன்னால் நரக நெருப்பை தீண்டினால் நம்முடைய உள்ளம் இப்பொழுது எப்படி இருக்கும் என்று சிந்திங்க. மறுமையில கண்டுக்க மாட்டோம், நாம தப்பிச்சா போதும் இருப்போம். இப்போ நாம் ஆசை ஆசையாக வளர்க்கின்ற நம்முடைய பிள்ளைகள், பாசங்கள் கொட்டி இருக்கக்கூடிய மனைவி, நம்மீது அக்கறை செலுத்தக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள், இவர்களெல்லாம் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலே போய் விழுவார்கள் என்ற எண்ணத்தில் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே நாம் எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும், அக்கறை செலுத்த வேண்டும். நம்ம உண்மையாலுமே அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், பாசம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், அவர்களுக்கு இந்த உலகத்திலே வெற்றி அடைவதற்காக அதிகம் உதவ வேண்டுமா, நாளை மறுமையிலே அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அதிகம் உதவ வேண்டுமா? ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை, ஒரு மூமினை பொறுத்தவரை இந்த உலகத்திலே அவனுக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, இந்த உலகத்திலே அவனுக்கு துன்பம் ஏற்பட்டாலும் சரி, இந்த உலகத்திலே அவன் தோற்று போனாலும் சரி, நாளை மறுமையிலே அவன் வெற்றி அடைய வேண்டும், நாளை மறுமையிலே அவன் லாபம் அடைய வேண்டும், அவன் நாளை மறுமையிலே ஒரு சிறந்தவனாக நல்லவனாக விளங்க வேண்டும். ஆக நம்முடைய குடும்பத்தினர் தொழுகையிலே எப்படி இருக்கிறார்கள், வணக்கத்திலே எப்படி இருக்கிறார்கள், அல்லது ஷிர்கிலே இருக்கிறார்களா என்பதை போன்ற விஷயங்களையான விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறானே, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறலிலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறானே, அந்த அறிவுரை ஏற்றவர்களாக நம்முடைய குடும்பத்தினரை நாமும் சீர்பெற்று நம்முடைய குடும்பத்தினரும் சீர் செய்து நாளை மறுமையிலே குடும்பத்தினரோடு வீட்டோடு சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.